சொல்லுங்க.
எது, கருப்பாடுங்களா வெள்ளாடுங்களா?
ஓ, கருப்பாடு வெள்ளாடா? இது என்ன சாப்பிடும் சார்?
எது, கருப்பாடா வெள்ளாடா?
கருப்பாடு சொல்லுங்க.
கிராஸ் சாப்பிடும்.
வெள்ளாடு என்ன சாப்பிடும்?
அதுவும் கிராஸ் தான் சாப்பிடும்.
ராத்திரி எங்க தூங்கும்?
கருப்பாடா வெள்ளாடுங்களா?
ஏம்பா, வெள்ளாடு எங்க தூங்கும்?
அங்க ஒரு கொட்டா இருக்கு பாருங்க, அங்கதான் தூங்கும்.
அப்போ கருப்பாடு எங்க தூங்கும்?
அதே கொட்டாயில தான் தூங்கும்.
சரி, இது குடிக்க என்ன குடிப்பீங்க? என்ன குடிக்கும்?
எது சார், கருப்பாடா வெள்ளாடுங்களா?
கருப்பாடுக்கு சொல்லுங்க.
தண்ணி குடிக்கும்.
வெள்ளாடுக்கு என்ன கொடுப்பீங்க?
அதுவும் தண்ணி தான் சார் குடிக்கும்.
எருமை, ரெண்டுத்துக்கும் ஒரே பதில் தானே. அப்புறம் என்னடா கருப்பாடா வெள்ளாடா கருப்பாடா வெள்ளாடான்னு கேட்டு என் உயிரை வாங்கிட்டு இருக்க ராஸ்கல்.
கருப்பாடு தான் எங்களுதுங்க.
ஓ, வெள்ளாடு?
அதுவும் எங்களுது தான்.
ஐயோ பயல.